யாரெல்லாம் speech therapist-ஐ console பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், குழந்தைங்க ஒன்றரை வயசுல இருந்து ரெண்டு வயசு வரைக்கும் பேசாம இருக்கிறவங்க, பேசும்போது திக்கி திக்கி பேசுவாங்க, உச்சரிப்பு குறைபாடு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ரா, ஷா போன்ற சத்தங்கள் வந்து சொல்ல முடியாதவங்க. தென் வந்து பசங்களுக்கு பொதுவா பன்னிரெண்டு பதினாலு வயசுக்கு மேல நார்மலி ஹை பிட்ச்ல இருந்து மேல் வாய்ஸுக்கு மாறணும், ஆனா மாறாம இருக்கும் அப்படிப்பட்டவங்க. ஸ்ட்ரோக் வந்தவங்களுக்கு வந்து பேச்சுல குறைபாடு இருக்கும். அதுக்கப்புறம் சிலவங்களுக்கு விழுங்குறதுல பிரச்சனைகள் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் தண்ணி குடிக்கும் போது பொறை ஏறுறது, சாப்பிடும் போது பொறை ஏறுறது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு விழுங்கும் போது இருக்கிறவங்களுக்கும் வந்துட்டு இந்த மாதிரி நம்ம வந்து கன்சல்ட் பண்ணிக்கலாம். சத்தம் அதிகமா வந்துட்டு போடுறவங்களுக்கா இருக்கட்டும், பேசும்போது நிறைய டைம் பேசுறவங்களா இருக்கட்டும், கரகரத்த குரல்ல பேசுறவங்க, ஸோ இந்த மாதிரிப்பட்ட எல்லாருக்குமே வந்து கண்டிப்பா ஸ்பீச் வந்து speech therapist-ஐ வந்து கன்சல்ட் பண்ணியே ஆகணும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து உங்களுக்கோ இல்லை உங்களை சார்ந்த யாருக்காவது இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து ROSE speech therapist-ஐ வந்து கன்சல்ட் பண்ணலாம். மேலும் விவரங்களுக்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு டயல் செய்யவும். நன்றி.